வணக்கம் மக்களே. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜக கூட கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி அரசெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து பாஜக தரப்புல மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம நயினார் நாகேந்திரன் அவர்களோட ரெஸ்பான்ஸும் அதிருப்தியை பாஜக தொண்டர்கள்ட்ட ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம அதிமுக சேர்ந்த தம்பிதுரை அவர்கள் அடுத்தடுத்து பேசுறவங்க எல்லாருமே கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி அரசு கிடையாது அப்படிங்கிற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. இது பாஜக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தியா இருக்கு. இந்த விஷயங்கள், அதாவது பாஜக அதிமுக கூட்டணி ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் நடந்த விஷயங்களை சுருக்கமா நம்ம பார்ப்போம். அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து டெல்லி போய் அமித்ஷா அவர்களை பார்த்தாங்க. அமித்ஷா அவர்களை பார்த்துட்டு வெளியே வந்துட்டு இந்த மாதிரி கூட்டணி பத்தி எல்லாம் பேச வரல, மக்களோட பிரச்சனைகளை பத்தி தான் பேச வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ ஆனா அப்ப கூட்டணியை பத்தி தான் பேசி இருந்திருப்பாங்க போல இருக்கு. ஆனா மக்கள்கிட்ட சொல்லப்பட்டது வந்து நாங்க கூட்டணி பத்தி பேசல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்க வந்ததுக்கு அப்புறம் அண்ணாமலை அவர்கள் திரும்ப டெல்லி போயிருந்தாங்க. டெல்லி போயிட்டு அவங்க வரும்போது அவங்க சொன்னது, நான் கட்சி தலைமையிலிருந்து கூட நான் விலகிக்கிறேன், நான் தொண்டனா ஒர்க் பண்ண கூட தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல கன்ஃபார்ம் ஆயிடுச்சு பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிறது. அந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் ரிமூவ் பண்ணப்பட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அந்த பதவிக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த இடத்துல நயினார் நாகேந்திரன் கொண்டு வரப்பட்டது வந்து இங்க இருக்கிற ஏடிஎம்கேவோட அழுத்தத்தால் தான் கொண்டு வரப்பட்டாங்க அப்படிங்கிறது பேசப்படுற விஷயம். அதுவும் உண்மையும் கூட. அந்த இடத்துல நயினார் நாகேந்திரன் அவர்கள் அந்த பிளேஸ்க்கு வந்ததுனால இப்ப கூட்டணி அப்படிங்கிறது அமைக்கப்பட்டது. அந்த கூட்டணி அறிவிப்பு அப்படிங்கிறது எப்போ இது அறிவிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்ட அன்னைக்கே அறிவிச்சாங்க. அந்த கூட்டணி அறிவிக்கும் போது அமித்ஷா அவர்கள் சொன்னது வந்து கூட்டணி அரசு அப்படிங்கிற மாதிரி தெளிவா சொல்லியிருப்பாங்க. மீடியா எல்லாரும் இருந்தப்போ மீடியா கொஸ்டின் கேட்டதுக்கு அவங்க பதில் சொல்லியிருப்பாங்க, கூட்டணி அரசு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. பட் ஆனா அது இல்ல, அப்படி சொல்லல அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று பேசும்போது அவங்க சொல்லியிருப்பாங்க. அதாவது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக கூட கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி அரசு எல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமித்ஷா அவர்களும் அதுதான் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டெல்லியில மோடி அவர்கள், இங்க தமிழ்நாட்டுல எடப்பாடி அவர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. நீங்க அதை வச்சு புரிஞ்சுக்கணும், நீங்களா ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு பேசிட்டு இருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம எங்க கட்சி நாங்க யார் கூட கூடனாலும் கூட்டி வைப்போம், நாங்க கூட்டணி வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பயம் அப்படிங்கிற மாதிரி திமுக சாடியும் பேசியிருப்பாங்க. எங்க கட்சியை வளர்ச்சி அடையணும், அடுத்தபடியா திமுகவை ரிமூவ் பண்ணணும், அந்த திமுகவை ரிமூவ் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க கூட பாஜக வந்து சேர்ந்திருக்காங்க. இன்னும் பல கட்சிகள் வந்து சேருவாங்க. யாரெல்லாம் இந்த திமுக ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் எங்க கூட சேருவாங்க, அவங்கள வச்சு நாங்க ப்ரொசீட் பண்ணுவோம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை, இந்த மாதிரி ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து எடப்பாடி அவர்கள் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட பேசும்போது நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமித்ஷா அவர்கள் தான் அந்த கூட்டணி பத்தி எல்லாம் பேசினாங்க, கூட்டணி விவரங்கள் பத்தி எல்லாம் அவங்க தான் பேசினாங்க, அவங்களுக்கு தான் தெரியும், அவங்க அதை பத்தி பேசி சமரசம் ஆயிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்துல பார்க்கும்போது பாஜக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய வெறுப்பு அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். அதாவது பாஜக தலைவரா அண்ணாமலை அவர்கள் ரிமூவ் பண்ணப்பட்டதே ஏற்கனவே அவங்களுக்கு மிகப்பெரிய தாக்குதலா தோன்றுச்சு. அது மட்டும் இல்லாம இப்போ பாஜக தலைவரா வந்திருக்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் போல போல்டான ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறதும் ஒரு பிரஷரை கொடுக்குது பாஜக தொண்டர்களுக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப அதிமுக தரப்புல எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருக்கட்டும், தம்பிதுரையா இருக்கட்டும், அதர் பர்சன்ஸ் எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி அரசு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சோ இந்த விஷயமும் வந்து பாஜக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தியை தருது. ஏன்னா கூட்டணியா ஆட்சி அமைக்கப்பட்டா பாஜக தரப்புலயும் சில பேர் மந்திரி அப்படிங்கிறது, அமைச்சர் அப்படிங்கிறது கொடுக்கப்படணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட தான் கூட்டணி வைக்கிறாங்க. சோ அந்த மாதிரி அமைச்சர் பதவியெல்லாம் கொடுக்கப்படாது அப்படிங்கிற மாதிரியான ரெஸ்பான்ஸ் இருக்கும்போது ஒருவேளை இப்ப ஏடிஎம்கே பாஜக கூட்டணியே இருந்தாலும் பாஜக தரப்புல போட்டியிடுறவங்களுக்கு அதிமுக காரங்க ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பாஜக தரப்புல தொண்டர்கள் பேசிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அதிமுக போட்டியிடுறவங்களுக்கும் நாங்க போட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும் பேசிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி கூட்டணி அப்படிங்கிறதே நெகட்டிவா பார்க்கப்படுது மக்கள்கிட்ட. ஏன்னா ஆல்ரெடி 2021 கூட்டணி வச்சு தோல்வி அடைஞ்சாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். திரும்பவும் கூட்டணி வச்சிருக்காங்க, வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான சலசலப்புகள் வந்து தொண்டர்களிடையே மிகப்பெரிய அதிருப்தியை கொடுக்குது. ஆல்ரெடி அதிமுக தொண்டர்கள் நிறைய பேர் வந்து பாஜக கூட கூட்டணி வச்சதை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல பாஜக வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்காக அண்ணாமலையை ரிமூவ் பண்ணதை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி போகும்போது ஆப்வியஸா திரும்ப பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே பாஜக கூட்டணி வச்சதுனால எந்த ஒரு பாதிப்பும் மற்ற கட்சிகளுக்கு இல்ல அப்படிங்கிற சூழ்நிலை தான் உருவாகிட்டு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. Love you all. Thank you.